முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் கல்லூரி கல்வியை பெருமளவிலே கொண்டு சென்று சேர்த்த காரணத்தினால்தான் தமிழகம் இன்றைக்கு கல்வியில் சிறந்து விளங்குகிறது. மத்தியில் இருக்கின்ற இந்திய ஒன்றிய அரசு ஒரு இலக்கை நிர்ணயித்து செயல்படுகிறார்கள். இந்தியா முழுவதும் இருக்கின்றவர்களை உயர்கல்வி படிக்கின்றவருடைய எண்ணிக்கை ஐம்பது சதவீதமாக கொண்டு வர வேண்டும் என்று அவர்கள் ஒரு இலக்கை நிர்ணயித்து செயல்படுகின்ற சூழல். ஆனால் இந்திய அரசு இந்த இலக்கை நிர்ணயிக்கின்ற பொழுது தமிழகம் நாம் ஏற்கனவே ஐம்பது சதவீதத்தை தாண்டி நாம் உயர் கல்வி உயர்கல்வி பெறுகின்றவர்களாக நம்முடைய மாணவர்கள் இருக்கிறோம். அதற்கு காரணம் முத்தமிழறிஞர் கலைஞர் கொண்டு வந்த கல்லூரிகள் தான். மற்ற இந்தியாவில் இருக்கின்ற மற்ற மாநிலங்கள் எல்லாம் இன்னும் உயர்கல்வி படிப்பவர்கள் இருபத்தி ஏழு சதவீதமே கொண்டிருக்கின்ற அளவிற்கு தான் கல்வியிலே அவர்கள் நாட்டம் கொண்டவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் இந்த ஐம்பது சதவீதத்தையும் இன்னும் உயர்த்த வேண்டும் என்றுதான் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பெண் கல்வியை ஊக்குவிப்பதற்கு புதுமை பெண் திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார். அரசு பள்ளியிலே படிக்கின்ற உங்களை போன்ற மாணவிகள் ஆறாம் வகுப்பிலிருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் அரசு பள்ளியில் படித்தால் நீங்கள் கல்லூரி படிக்கின்ற பொழுது மாதம் ரூபாய் ஆயிரம் உதவித்தொகை வழங்கப்படும் என்று அறிவித்து அந்த திட்டத்தை நடைமுறைக்கும் கொண்டு வந்து விட்டார். தேர்தல் நேரத்தில் தான் வழக்கமாக ஒரு திட்டத்தை அறிவிப்பது எந்த அரசியல் கட்சிக்கும் வழக்கம். ஆனால் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தேர்தல் நேரத்தில் சொல்லாத இந்த புதுமை பெண் என்ற திட்டத்தை இன்றைக்கு நடைமுறைக்கு கொண்டு வந்திருக்கிறார் என்றால் அதற்கு காரணம் இந்த ஐம்பது சதவீதம் பேர் தான் உயர்கல்வி பெறுகிறார்கள், மீதி என்ன நிலை என்று பார்க்கின்ற பொழுதுதான் பெண் கல்விக்கு இன்னும் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய நிலை இருக்கிறது. கிராமங்களில் இருக்கின்ற ஏழை எளிய பெற்றோர் தன்னுடைய குறைந்த வருமானத்தில் தன்னுடைய பெண் குழந்தையை படிக்க வைக்க சிரமப்பட்டு படிக்க வைக்காமல் நிறுத்தி வைக்கிற நிறுத்தி விடுகின்ற சூழல் இருக்கிறது என்பதை உணர்ந்துதான் அந்த நிலையை மாற்ற வேண்டும், எல்லோரும் உயர்கல்வி பெற வேண்டும் என்று இந்த புதுமை பெண் திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார். இன்னும் ஒரு ஐந்து ஆண்டு காலத்தில் இந்த திட்டம் ஒரு மகத்தான வெற்றியை பெறுகின்ற நேரத்தில் தமிழகத்தில் இப்பொழுது ஐம்பது சதவீதம் பேர் உயர்கல்வி படிக்கிறவர்கள் என்று இருப்பது எண்பத்தைந்து சதவீதம் உயர்கல்வி படிப்பவர்கள் என்ற நிலை வரும். இந்தியா ஐம்பது சதவீதத்தை எட்டுவதற்குள் நாம் எண்பத்தைந்து சதவீதத்தை எட்டுபவர்களாக தமிழகம் இருப்போம். அதற்கு நீங்கள் நல்ல முறையில் படிக்க வேண்டும். அதுதான் இந்த நேரத்தில் நாங்கள் வைக்கின்ற வேண்டுகோள். நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பல்வேறு திட்டங்களை கொண்டு வரார். நான் முதல்வன் திட்டம், வெறும் கல்வி மட்டும் படித்தால் ப போதாது, கல்வி பெற்ற பிறகு ஒரு வேலை தேட வேண்டும் என்றால் திறன் வேண்டும். அந்த திறனை மேம்படுத்துவதற்கு திறன் மேம்பாட்டு துறை மூலமாக பயிற்சிகளை அளிப்பதற்கு நான் முதல்வன் என்ற திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார். படித்துவிட்டு திறன் மேம்பட்ட பிறகு வேலைவாய்ப்பு வேண்டும். அதற்கு உலகளவில் இருக்கின்ற பெரும் தொழில் முதலீட்டாளரை தமிழகத்திற்கு அழைத்து வந்து தொழில் துவங்க வைத்து அதன் மூலமாக வேலைவாய்ப்புகளை பெருக்குவதற்கு நடவடிக்கை எடுத்து வருகிறார். அதே போல் மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் விளையாட்டுத் துறையிலே நம்முடைய மாணவர்கள் முன்னேற வேண்டும். மிக குறிப்பாக இந்திய அளவிலே மாத்திரமல்ல, ஒலிம்பிக் போன்ற போட்டிகளிலே பங்கேற்று வெற்றி பெறுவதற்கு நம்முடைய மாணவர்கள் திறம் பெற்றவர்களாக வர வேண்டும் என்று பல்வேறு திட்டங்களை தீட்டி வருகிறார். ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் ஒரு மினி ஸ்டேடியம் அமைப்பதற்கான நடவடிக்கையும் எடுத்து வருகிறார். இப்படி கல்வியிலே, திறன் மேம்பாட்டிலே, விளையாட்டிலே, பல்வேறு வகையான கலைகளிலே நீங்களெல்லாம் மேம்படுவதற்கு இந்த அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. அதையெல்லாம் நீங்கள் சிறப்பாக பயன்படுத்த வேண்டும். வழக்கமாக ஒரு அமைச்சர்னா நான் போனால் பல்வேறு கிராமத்தை சேர்ந்தவர்கள் எங்களிடத்திலே கோரிக்கை வைப்பார்கள். மாணவர்களாகிய உங்களிடத்திலே நான் ஒரு கோரிக்கை வைக்கிறேன். இந்த அரசு உங்கள் பெற்றோரிலிருந்து செய்ய வேண்டிய அத்தனை காரியங்களையும் பெற்றோரிடத்திலே இருந்து செய்கிறது. அதை பயன்படுத்தி நல்ல மதிப்பெண்ணை நீங்கள் பெற வேண்டும். உங்களுடைய குடும்பத்திற்கு பெருமை தேடி தர வேண்டும். இந்த சமுதாயத்தில் நல்ல பெயரை பெற வேண்டும். இந்த சமுதாயம் முன்னேறுவதற்கு உங்கள் கல்வி பயன் பெற வேண்டும். அம்பேத்கர் சொன்னது போல கல்விதான் ஒரு ஆயுதம், நம்முடைய எதிர்காலத்தை தீர்மானிக்கின்ற ஆயுதம். எனவே அதை நீங்கள் நல்ல முறையில் கற்க வேண்டும் என்று வாழ்த்தி இந்த மிதிவண்டியை வழங்குவதிலே பெருமையடைந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.